வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா மதுரை villakuthoon அடையார் ஆனந்த பவன் எதிர்த்தாப்புல சந்தில் கேஎம் sareesலேருந்து இப்போ நான் பேசுகிறேன். இப்போ நாம் பார்க்குறது காட்டன் சேலை களஞ்சியம். காட்டன் சேலையில் காரைக்குடி காட்டன், செட்டிநாடு காட்டன் எல்லா எல்லாமே காட்டன் சாரிகள் இங்கே நிறைய குமிஞ்சு கிடக்கு. அதே மாதிரி இப்போ புதுசாக வந்திருக்கிறது லினன் காட்டன். இப்போ பாருங்கள், ஒன்று காமிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய காட்டன் சாரி வந்திருக்கு. இது எல்லாமே லினன் காட்டன் தான். இதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா காட்டுறேன், ஒவ்வொரு கலராக காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். பாருங்கள்.
ஓகே, இது பார்டர் இருக்கு.
ஆமாம், இங்கிட்டு பார்டர் இருக்குது, குஞ்சமும் இருக்குது.
இது வந்து குஞ்சமும் இருக்கு இதில் பாருங்க. ஓகே, டார்க் கலரில் கொஞ்சம் இருக்கு டிசைன் இது. ஸோ இது ஒரு டிசைன்.
ஆமாம், டிசைன்.
ஓகே, இன்னொரு டிசைன் காட்டுங்க.
ஆமாம், இது ஒரு டிசைன். இந்த கலர் பாருங்கள், இது ஒரு டிசைன்.
ம் ஓகே, கவர் மட்டும் இருங்க. Okay, super. So இது வந்து ஒரு டிசைனு.
ஆமாம்
சூப்பர். ஓகே, ஸோ வேறு கலர் என்னென்ன இருக்குது? மஞ்சள் கலர் இருக்கு, ஒன்று எடுங்க.
பாருங்க, இதுலேயும் குஞ்சம் இருக்குது.
ம் ம்
ரெட்டு கலர் குஞ்சம், முந்தி குஞ்சமாக தான் இருக்கும் முந்தி.
ஓகே, சூப்பர். இது வந்து டிசைனு, இன்னொரு டிசைனு.
ஆமாம், இது ஒரு டிசைன்.
ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ஹோல்சேல் ரேட் எவ்வளோன்னு?
ஹோல்சேல் ரேட்டு முந்நூற்றி இருபது.
ஓகே, இது வந்து ஹோல்சேல் ரேட்டு.
ஆமாம்
இப்போ மினிமம் எவ்வளோ வாங்கணும்? ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்.
ஆமாம், ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்.
ஓகே, எல்லாமே கலந்து வாங்கிக்கலாம். இந்த சேலை மட்டும் இல்லை,
ம், எல்லாமே கலந்து வாங்கிக்கலாம்.
இன்னொரு டிசைன் பார்ப்போம். பாருங்க, இது ஒரு டிசைன்.
இது ஒரு டிசைன்.
இது ப்ளூவில் பார்டர் சூப்பராக இருக்குது.
ஆமாம்.
அதே பூ இது பார்டருக்கு வந்துடுது.
ம்,
ஓகே,
இதுவும் ஒரு கலர் பாருங்க. இது பாண்டா ஆரஞ்சு கலர்.
ம் சூப்பர்.
இதுவும் ஒரு டிசைன். இதில் இந்த பச்சை கலர் பாருங்க.
இது வேறு டிசைனு.
ஆமாம், இது வேற டிசைன்.
ஸோ பார்டரும் அதே டிசைன் வந்துடுது.
ஆமாம்
முந்நூற்றி இருபது. இது வந்து ஆரியா அப்படிங்கிற பேரில் வந்திருக்கு.
ஆமாம்.
இது வந்து with blouse, with blouse six point two width, six two six point two, அதாவது ஆறு ஆறரை மீட்டர், ஆறே கால் மீட்டர் அதோட ப்ளவுஸும் வந்துடும்.
ம், ஆமாம், ப்ளவுஸும்.
ஓகே, பொதுவாக வந்து காட்டன் சேலையில் ப்ளவுஸ் வராது, இது வந்து ப்ளவுஸ் வரும். சரி, ஓகே, வேறு எடுங்கண்ணே. வேறு என்ன கலர் இருக்குங்க? நம்ம பார்க்காத கலர் எடுங்க. பிங்க் பிங்க் எடுங்கண்ணே. பிங்க் நம்ம பார்க்கவே இல்லைல்ல. இந்த ஆ, இந்த கலர் பாருங்க, இது செமையாக இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் சுங்கிரி டைப் மாதிரி இருக்குது டிசைனு.
ஆமாம், கொஞ்சமாக அதே மாதிரி வந்துடும்.
ஓகே, இது வந்து பார்டர்.
இது ஒரு டிசைன்.
சூப்பர். ஸோ இது எல்லாமே முந்நூற்றி இருபது ரூபா
ஆமாம், முந்நூற்றி இருபது ரூபா.
ஹோல்சேல். வந்து மினிமம் வந்து இங்கே நீங்கள் வந்து
ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும்.
ம் ஓகே, இது ஒரு டிசைன்.
ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் மஞ்சள் டிசைன் இது பார்த்துட்டோம். சரி, நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஆமாம், நிறைய இருக்குது.
அதே குஞ்சத்தில் வந்து டிசைன் குஞ்சம் கூட இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குந்தன் குந்தன் குஞ்சம் இருக்குது.
ஆமாம், ம் கொஞ்சம் டிசைனாக போட்டிருக்காங்க.
ம் சூப்பர். ஸோ இவ்வளோ சரக்கு இருக்குது. எல்லாம் தீபாவளி
தீபாவளிக்கு மக்கள்லாம் வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதில் இடையில நாம் வீடியோ போடுறோம், இதை பார்த்துட்டு வந்து வாங்கிட்டு போங்க. நாம் பார்க்க போகிறது பம்பம் சேலை. என்னடா பப்பம் சேலைன்னு பேர் வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, இந்த சேலை தான். இதுதான் பப்பம் பம்பம் வச்சுருக்காங்க. இந்த சேலைகள் டிசைன் பாருங்க, ஒவ்வொரு டிசைனாக காட்டிக்கிட்டே வர்றேன். இங்கே பாருங்க, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். இங்கே பாருங்க, இதுலேயே இலை போட்டிருக்கு, இலை மாதிரி இருக்குது டிசைனு. இதுலேயே ஒவ்வொரு கலரு, இத்தனை கலரும் இருக்குது. நீங்கள் வந்து டிசைன் என்ன டிசைன் வேணுமோ கேட்டு வாங்கிக்கலாம். வாங்க, கடைக்கு வாங்க.
ஆப்ஷன்.
இப்போ பார்க்க போகிறது கல்கி ஷாப். பாருங்க, வாங்க. பார்த்தீங்களா, இதுதான் கல்கி ஷாப். இந்த சேலைகள் கலர் கலராக இருக்குது, டிசைன் டிசைனாக இருக்குது. நீங்கள் மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும், அப்போ தான் இவங்க கொடுப்பாங்க. ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் கடைக்கு வாங்க.
இது எவ்வளவு எவ்வளவு இது இது எவ்வளவு?
ஆ, இது நானூறுரூவா தான்.
நானூறுரூவா ஹோல்சேல் ரேட்டு.
நானூறுரூவா ஹோல்சேல் ரேட்டு. ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும், அப்போ தான் இவங்க கொடுப்பாங்க. நீங்கள் கடைக்கு வாங்க, ஆன்லைன்லேயும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க, டிசைன் பார்க்கலாம். இது ஒரு டிசைன், கலர் ஒரு டிசைனு. இது ரெட்டு, இதுலேயே பூ போட்டிருக்கு. இதில் பாருங்கள், இதே தக்காளி கலர், தக்காளி கலரில் டைமண்ட் டைமண்டாக போட்டிருக்காங்க.
கத்தி கப்பல் மாதிரி இருக்குது டிசைனு.
ஆமாம், கத்தி கப்பல். இது ஒரு கலரு. இந்த கலர் பாருங்கள், பூ போட்டிருக்காங்க, ரெட்டை இலை மாதிரி இருக்குது பூ. இங்கே இருக்கிற எல்லாமே இந்த சேலைகள் கல்கி ஷாப்பு தான்.
கல்கி சாஃப்ட்டு. இப்போ கல்கி சாஃப்ட்டு தான் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கணுமா, இல்லை எல்லாம் கலந்து வாங்கலாமா?
எல்லாம் கலந்து வாங்கலாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா தான் இவங்க கொடுப்பாங்க. எல்லாமே கலந்து வாங்கலாம். களஞ்சியத்தில் நிறைய காட்டன் சேலைகள் இருக்குது, கல்கி ஷாப் வந்திருக்கு, இந்த மாதிரி நிறைய சேலைகள் வந்திருக்கு. தீபாவளிக்கு காட்டனில் நிறைய களஞ்சியம் மாதிரி இருக்குது இந்த கடையில். வந்து வாங்கிக்கிறங்க.
ஸோ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வேணா உடனே நம்ம K M sarees visit பண்ணுங்க. நம்ம K M sarees Madurai villakuthoon அடையாளம் சந்துள்ள தான் இருக்கு. சொல்ல வந்திருப்பது காட்டன் சாரி செக்ஷன் கேட்டு வந்து வாங்கிக்கலாம் அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே.